ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் விஜயா. நாம் தமிழ் மொழி வரலாறு பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாடம் எட்டு பல்லவர் கால தமிழ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சு சக்திவேல் ஐயாவோட தமிழ் மொழி வரலாறு புத்தகத்தில் வரிக்கு வரி படிக்கப்பட்டு அதில் முக்கியமான ஒன் வேர்ட்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அதுவும் ஃப்ரீயாக பிடிஎஃபோட. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதோட ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதில் வந்து நம்ம படிச்சுட்டே போகிறத விட இடையில இடையில வந்து டெஸ்ட்டு வச்சோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் வந்து நான் லைவ் வர்றேன் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா வந்து மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்ந்து படிக்கும்போது வந்து இன்னமும் நம்ம மறக்காமல் இருக்கலாம், சரிங்களா? அதோடு வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், ஃப்ரீயாகவே வந்து டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணலாம். டெஸ்ட்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டெஸ்ட்டு எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு மறக்காமல் இருக்கும் வினாக்கள்லாம், சரிங்களா? அதுக்காக தான். ஸோ உங்களுக்கு டெஸ்ட்டு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி என்னோடய லைவ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தது அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தமிழ் மொழியின் சில பண்புகளை கருத்தில் கொண்டு முறையே சங்கத்தமிழ், தெய்வத்தமிழ், வளரும் தமிழ் என வழங்குவது பொருத்தமாகும் என்றவர் யார் அப்படின்னா பேராசிரியர் அகத்தியலிங்கம், சரிங்களா? அவர் தான் வந்து தெய்வத்தமிழ், என்னுடைய வளரும் தமிழ் வந்து ஒரு சங்கத்தமிழ் அப்படின்னு சொல்லி அகத்தியலிங்கம் தான் சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்கள், டேஸ் நூற்றாண்டிலிருந்து டேஸ் நூற்றாண்டு வரையுள்ள காலப்பகுதியை இடைக்கால தமிழ் எனலாம். ஆறாம் நூற்றாண்டிலிருந்து, அதாவது கிபி, சரிங்களா, கிபி ஆறாம் நூற்றாண்டுலேருந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டு வரை உள்ள காலகட்டத்தை தான் நம்ம இடைக்கால தமிழ் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? அடுத்த வினா பாருங்கள். டேஸ் இலக்கியங்கள் பொற்கால இலக்கியங்களாக கருதப்படுகின்றன. இக்கால இலக்கியங்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பொற்கால இலக்கியங்களாக சொல்கிறோம். அடுத்த வினா பாருங்கள். இடைக்கால தமிழின் மூன்று பெரும் பிரிவுகள் எவை பார்த்தோம் அப்படின்னா பல்லவர் கால தமிழ், சோழர் கால தமிழ், நாயக்கர் கால தமிழ். இந்த மூணு தான் என்னது பெரும் பிரிவுகள், இடைக்கால தமிழோட பெரும் பிரிவுகள். இதுதான் ஒவ்வொரு பாடமாக தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு பாடம் தான் பல்லவர் கால தமிழ், ஓகேவா? அடுத்து பாருங்கள், பல்லவர் கால தமிழில் நகரத்திற்கு டேஸ், மகரத்திற்கு டேஸ் மாற்றொலியன்கள் ஆகும். மாற்றொலியன்களை வந்து ஆங்கிலத்தில் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா அல்லோஃபோன்ஸ், சரிங்களா? இதுவும் வந்து இந்த ஆங்கில டேர்மும் வந்து ஒரு சில நேரம் வந்து வினாக்களாக அமையும். ஸோ க மறக்காமல் பார்த்து வச்சுக்கோங்க. அதோட ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு இன்னொரு வேலை, அதாவது ஆன்சர் பார்த்துட்டு சொல்கிறேன். பல்லவர் காலத்தில் நகரத்திற்கு நகரமும், சரிங்களா, தன்னகரம் நகரமும், மகரத்திற்கு ஞகரமும், உங்கள் உங்களில் வரும் இல்லையா அந்த இங்கு ஞ, அதுதான் மாற்றொலி எண்களாக வருது. சரிங்களா? அதோட ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுவரை வந்த pgtrb Tamil கொஷின் பேப்பர்ஸில் யூனிட் வைஸாக எத்தனை எத்தனை வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் ஒரு அட்டவணை வந்து போட்டிருக்கேன். சரிங்களா? அதை உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் கூட நான் டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். இது சம்மந்தமான வீடியோ தான் வந்து நெக்ஸ்ட்டு வரப்போகுது. ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? அப்போ இன்னும் தெளிவாக வந்து நமக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து அது கண்டிப்பாக அந்த அட்டவணை வந்து தூண்டுகோலாக இருக்கும். யூனிட் ஒன்லேருந்து இத்தனை வருடமாக என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்ற தெளிவு உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எந்த யூனிட்டில் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படிப்பீங்க. சரிங்களா? அதோடு வந்து அடுத்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப முக்கியமான வீடியோவாக இருக்கும். அதுக்கு அடுத்த அடுத்த வீடியோக்களில் அந்தந்த ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களையும் நான் எழுதி தொகுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஏழாம் நூற்றாண்டை சார்ந்த டேஸ் செப்பேட்டில் ஐந்தே என்பது ஐந்தே என காண கிடக்கின்றது. கூரம் செப்பேடு, ஏழாம் நூற்றாண்டை சார்ந்த அந்த கூரம் செப்பேட்டில் தான் ஐந்தே என்பது ஐந்தே என காண கிடைக்கிறது. ஸ்க்ரீனில் பாருங்கள், உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அரசர், அரைசர், அரசர் என்ற வழக்கு எக்கால தமிழில் காணப்படுகின்றது? பல்லவர் கால தமிழில் தான் காணப்படுகிறது. இந்த மொழி மாற்றங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும். அது எந்த காலகட்டம், அது எந்த செப்பேடு, எந்த இலக்கியத்தில் இடம்பெறுது அப்படின்ற மாதிரியான வினாக்கள்லாம் கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வினா, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பக்கம் எண் நூற்றி ஐம்பத்தி ஏழில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகள் வந்து பார்க்குறதுக்காக நான் உங்களுக்கு குறித்து வச்சுருக்கேன். புக் ஸ்க்ரீனில் வந்து அந்த பேஜ் வரும்போது நான் உங்களுக்கு அதை ஜஸ்ட்டு சொல்கிறேன். சரிங்களா? அடுத்த வினா பாருங்கள், மேற்புற நுனினா டேஸ் வளைனா ஒலி டேஸ் ஆகும். மேற்புற நுனினா ஒலி எது அப்படின்னா டகரம். டகரம் தான் மேற்புற நுனினா ஒலி. வளைனா ஒலி எது அப்படின்னா ரகரம். ரகரம் தான் வளைனா ஒலி. சரிங்களா? இதோ வந்துருச்சே. பக்கம் எண் நூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்தே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கொஞ்சம் வளைவாக எடுத்துட்டேன் ஃபோட்டோவை, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
இதில் எதுலேருந்து பார்க்கணும் அப்படின்னா நெடில் மெய்களுக்கு அல்லது மெய் மயக்கங்களுக்கு முன்னர் அந்த பல்லவர் காலத்தில் வந்து மாறுது இல்லையா, ஜஸ்ட் அந்த மாற்றத்தை மட்டும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இது எந்த காலத்தில் நிகழுதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்காக தான். சரிங்களா? நீக்கி நிக்கி, ஆளாக்கு ஆளக்கு, தீந்தமிழ் திந்தமிழ், வீற்றிருந்தருளி விற்றிருந்தருளி, மூன்று முன்று. சரிங்களா? அதே மாதிரி அகரம் இகரமாகவும் மாறி இருக்கு. மங்களம் மங்கிலம், மேலன மேலின, கடா கிடா. அடுத்து இகரம் உகரமாதலையும் இந்த காலத்தில், அதாவது பல்லவர் காலத்தில் பார்க்க முடியுது. விழிஞம் உளிஞம். அகரம் வந்து அது அடுத்து ஐகாரம் வந்து அகரமாக மாறுது. அதுக்கான எடுத்துக்காட்டுகள் ஐந்து அஞ்சு, தலை தலை, பனைகாய் பனங்காய். இந்த பார்த்தோம் இல்லையா கூரம் செப்பேடு, கூரம் செப்பேட்டில் இருக்கக்கூடிய அந்த மாற்றங்களை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரசர் அரைசர், இது நம்ம என்ன காலகட்டம்னு மட்டும்தான் வினா எடுத்திருந்தோம். இப்போ எந்த செப்பேட்டில் இருக்குன்னு அவங்க என்ன செய்யலாம், கேட்கலாம். அதுக்கு தான் நான் வந்து நீங்கள் எந்த கொஷினையும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து புக்கு பேஜையும் கொடுத்துட்றேன். ஏன்னா நம்ம எடுத்துக்காட்டாக படிச்சுட்டு வரும்போது இது என்னப்பா போர் அடிக்குது அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதனால தான் முக்கியமாக தெரியக்கூடிய அந்த வினாக்களை வந்து நான் எடுத்துட்டு புக் பேஜும் இதிலேருந்துலாம் நம்ம கொஷின் எடுக்கலை, ஆனாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் என்ன செய்கிறேன், அந்த புக் பேஜையும் நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். ஏன்னா என் கண்ணில் படாத சில வினாக்கள் உங்களுக்கு கே கிடைக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி எடுத்துக்காட்டுகளையும் நம்ம ஒன் வேர்டு படிக்கும்போதே அந்த எடுத்துக்காட்டுகளையும் சேர்ந்தாக்களே நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம்னா தான் தேர்வு நாளில் வந்து அது வந்து நினைவுக்கு வரும். சரி, இது வந்து பல்லவர் காலத்தில் கூரம் செப்பேடில் இந்த மாற்றம் நடந்துச்சு அப்படின்றது ஞாபகத்துக்கு வரும். அதுக்காக தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அதுக்கு வந்து நாலு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அரசர், தலை, சினை, எல்லை. சரிங்களா? அடுத்து பாருங்கள், யகரம் கெடுதல் சங்கத்தமிழ் சங்க மருவிய காலத்தமிழ் மாற்றம். அந்த மாற்றம் பல்லவர் காலத்துலேயும் தொடருதுன்னு சொல்லிட்டு அதுக்கு எடுத்து கொடுத்து எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து அந்த மெய்யெழுத்துக்களுடைய மாற்றத்தை கொடுத்துருக்காங்க திருவாசகத்தில் இருக்கிறத. அடுத்த எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க, ஆற்றுக்கால் ஆத்துக்கால். அடுத்து பேச்சு தமிழ்லையும் இந்த மாற்றம் இருக்குது. இந்த மாற்றம் வந்து பல்லவர் கால மாற்றம், அது வந்து இப்போ வரைக்கும் நிலைத்து இருக்குது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. எது? ரகரம் வந்து தகரமாக மாறுறது, இர் வந்து இத்தா மாறுறது. சரிங்களா? வல்லின ரகரம்.
பற்றேதும் பத்தேதும், பற்று வரவு பத்து வரவு வந்தது. கொற்றவன் குடி கொத்தவன் குடி. அடுத்து டகரம், இது நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒன் வேர்டு இதுக்கு நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? அடுத்து இது வந்து ரொம்ப இதிலிருந்துலாம் வினாக்கள் வராது. சரிங்களா? பட் நான் இதிலேருந்து எடுக்கலை ஒன் வேர்டு. ஆனால் ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பேஜ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நூற்றி அறுபதாவது பேஜ். ஸோ பார்த்துக்கோங்க, ஜஸ்ட் ஒன் டைம் மட்டும் ரீட் பண்ணிக்கோங்க. ஏதாவது முக்கியமாக தெரிஞ்சிச்சுன்னா குறிச்சிக்கோங்க. சரிங்களா? இந்த கொஷின் எடுத்திருக்கேன் நான், பின்னாடி வருது, பின்னாடி கொஷின்ஸில் வருது இந்த பல் பல்லின முக்குழி. அடுத்து ரகர ரகர மயக்கத்துலேருந்து நான் எடுக்கலை, ஸோ ரீட் பண்ணிக்கோங்க. இதிலிருந்து அந்த நாட்டாட்சிங்கிறத எடுத்திருக்கேன், லகர லகரங்கள் இதிலிருந்து எடுத்திருக்கேன். அடுத்த வினாக்களில் வருது, நீங்களும் ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணிக்கோங்க. இந்த பேஜிலிருந்து நான் எடுத்திருக்கேன். இந்த எடுத்துக்காட்டுக்காக தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் லகர லகரங்கள். சரிங்களா? எட்டாம் நூற்றாண்டுலேருந்தே இந்த மாற்றம் வந்து இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லகரம் சிறப்பு லகரமும் சிறப்பு லகரம் வந்து பொது லகரமாக மாறுறது. சரிங்களா? அதுக்கு மூணு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிழமை, கிழக்கு, புகழ். அடுத்து பகரம் வகரமாதல். இதிலிருந்துலாம் நான் கொஷின்ஸ் எடுக்கலை, ஜஸ்ட் ஒன் டைம் மட்டும் ரீட் பண்ணிக்கோங்க. உகரமுடி பாதல்லையும் வரல கொஸ்டின்னு, அது ஜஸ்ட் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்குன்றதை மட்டும்தான் நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு கூட இல்லை. ஆயுதம், ஆயுதத்திலேருந்து ஒன் வேர்டு எடுத்திருக்கேன். இது வந்துருச்சு இல்லையா, கொஷின்ஸ் வந்துருச்சு பாருங்கள். கிபி இது வந்து ஜஸ்ட் நான் ஃபோட்டோ எடுத்தேன் கரெக்டாக தான், ஆனாலும் அந்த இது வந்து கட்டாயிக்கிட்டே தான் இருந்தது. ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் எடுத்தேன், கட்டாயிக்கிட்டே இருந்துச்சு. நான் சொல்லும் போது வேணால் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் பிடிஎஃப்பில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கிபி ஏழாம் நூற்றாண்டை சார்ந்த. சரிங்களா? அதே மாதிரி ஸ்க்ரீன்லையும் நான் ஒன் டைம் வந்து வேணால் உங்களுக்கு அது என்ன வார்த்தைங்கிறத டைப் பண்ணுறேன் அந்த கொஸ்டினை. சரிங்களா? கிபி ஏழாம் நூற்றாண்டை சார்ந்த அப்பர் தேவாரத்தில் நகரமாக மாறி ட நகரம் டேஸாக மாறியுள்ளது, ஞகரமாக மாறியுள்ளது. அடுத்து உங்கள், உங்கொள், உங்கொள் இம்மாற்றங்கள் எதை உணர்த்துகின்றன? இந்த வார்த்தை மாற்றங்கள் வந்து அப்பருடைய தேவாரத்தில் இருக்குது. இது வந்து எதை உணர்த்துதுன்னு கேட்டிருக்காங்க. இதழ் சாயல் பெற, இதழ் சாயல் பெறதை உணர்த்துது. இதழ் சாயல் பெறல், லாபியேலியேஷன், லாபியேலியேஷன். அடுத்து பாருங்க, தடையொலிகளின் ஒலிப்புடைமையை டேஸாக பிரிக்கலாம். ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. தடையொலிகளுடைய ஒலிப்புடை தன்மையை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா உயிரிடை தடையொலி, இன மூக்கொலி முன் தடையொலி. சரிங்களா? உயிரிடை தடையொலி, இன மூக்கொலி முன் தடையொலி. Plosives occurring intervocally, plosives occurring after the homoranic sorry homorhagonic nasals. சரிங்களா? அடுத்து பாருங்கள், பாரகன் பராகன் என்ற சமஸ்கிருத பெயர் எம் மன்னனுடைய செப்பேட்டில் இடம்பெறுது அப்படின்னா நெடுஞ்சடையன் பராந்தகனின் வேள்விக்குடி செப்பேட்டில் இடம்பெற்றிருக்கு. நெடுஞ்சடையன் பராந்தகனின் வேள்விக்குடி செப்பேட்டில். காலம் பார்த்தீங்க அப்படின்னா கிபி எட்டாம் நூற்றாண்டு. அடுத்து ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த மூன்றாம் நந்திவர்மனுடைய பாகூர் செப்பேட்டில் காணப்படக்கூடிய சமஸ்கிருத சொல் எது அப்படின்னா நிலை தாங்கி. நிலை தாங்கி அப்படிங்கிறது தான் வந்து அந்த சொல்லு. எந்த செப்பேடு அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து பக்கம் நூற்றி ஐம்பத்தொன்பது வந்து பார்வைக்குன்னு கொடுத்துருக்கேன். ஸோ அந்த பேஜ் வரும்போது பார்ப்போம். அடுத்து பாருங்கள், உயிரிடை தடையொலிகள் டேஸ் தான் ஒலிப்புடை ஒலிகளாக விளங்கின. அதற்கு முன் ஒலிப்பில் ஒலியாகத்தான் விளங்கின. ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து தான் இது என்ன செஞ்சிருக்கு, தடையொலிகள் எல்லாமே வந்து ஒலிப்புடை ஒலிகளாக இருந்திருக்கு. அடுத்து பல்லவர் காலத்தில் இந்துக்கு பதில் இன்னு எத்தனை சதவீதம், பத்து விழுக்காடு இருந்திருக்கு. இன்னுக்கு பதிலாக இந்து இரண்டு விழுக்காடு என்ற விகிதத்தில் இருந்திருக்கு. இந்துங்கிறது வந்து முதல்ல வரக்கூடிய இந்து தன்னகரம். சரிங்களா? தன்னகரத்துக்கு பதிலாக ரன்னகரத்தை பயன்படுத்துறது வந்து பத்து விழுக்காடு. இதே இது அப்படியே மாற்றி ரன்னகரத்துக்கு பதிலாக தன்னகரத்தை பயன்படுத்துறது ரெண்டு விழுக்காடு தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், அந்த பேஜ் எடுக்கும்போது மாறிடுச்சு. சரிங்களா? அதனால தான் புக் பேஜ் வரல. ஸோ இந்த கொஷின்ஸ் பார்த்துட்டு புக் பேஜ் பார்ப்போம். பல்லின மூக்கொலி மொழி முதல் எழுதும் மரபு டேஸ் காலத்தில் துவங்கி இருக்கலாம் என கூறுவர். பல்லவர் காலத்தில். சரிங்களா? பல்லின மூக்கொலி மொழி முதல்ல எழுதக்கூடிய மரபு பல்லவர் காலத்தில் தான் துவங்கி இருக்கு. இந்த வந்துருச்சு பாருங்கள். நாட்டாட்சி ஆழ்வார் என்ற சொற்களில் டேஸ் என்ற அடிச்சொல் ஆள் என்பதை தனக்கு மாற்று வடிவமாக ஏழாம் நூற்றாண்டிலேயே பெற்றிருந்தது. அப்போ ஆள், அதாவது நாட்டாட்சி ஆழ்வார், அந்த சிறப்பு லகரத்துக்கு பதிலாக முன்னாடி எது தான் இருந்திருக்கு, பொது லகரம் தான் இருந்திருக்கு. சரிங்களா?
அடுத்து பக்கம் நூற்றி அறுபத்தொன்று நூற்றி அறுபத்தி ரெண்டு பார்க்க வேண்டியது இருக்குது. ஆயுதமும் எவ்வு மண்ணோடு மவ்வோடு வரினே ஐயன் எழுத்தோடு மெய்பெற தோன்றும் என்ற நூற்பா எதை உணர்த்துதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து இதே மாதிரி இப்போ ஆன்சர் இருக்குது பார்த்தீங்களா, ஆயுதம் யகரத்தை ஒத்தது என்பதை உணர்த்துகிறது. இதுக்கு பதிலாக ஆயுதம் ஞகரத்தை ஒத்ததாக இருக்குது, இல்லைன்னா யகரம் வந்து ஆயுதத்தை இப்படி மாற்றி மாற்றி வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு எது சரியாக உணர் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இந்த இது வந்து எதை உணர்த்துது அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஆயுதம் வந்து யகரத்தை ஒத்தது என்பதைத்தான் இந்த நூற்பா குறிக்குது. அடுத்து பாருங்க, ஈது இஃது இது என்ற மூன்று வடிவங்கள் ஒரே பொருளில் காணப்படும் செப்பேடு எது அப்படின்னா வேள்விக்குடி செப்பேடு. பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட அந்த வேள்விக்குடி செப்பேடில் தான் ஈது இஃது இது இந்த வடிவங்கள் வந்து ஒரே பொருளில் கையாளப்பட்டிருக்கு. சரிங்களா? இது முக்கியமான வினா, பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழில் டேஸ் என்ற இடப்பெயரில் ஆயுதம் காணப்படுகின்றது. திருவெக்கா. திருவெக்கா அப்படின்னு எழுதியிருக்காங்க இல்லையா? இது வந்து எப்போ பயன்படுத்தியிருக்காங்க? கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழில். சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, ஆயுதம் மெல்லெண்ண உரசொலியாக வருவதை டேஸ் என்றனர். ஆயுத குறுக்கம் என்றனர். சரிங்களா? ஆயுதம் மெல்லெண்ண உரசொலியாக இருப்ப வருவதை ஆயுத குறுக்கம் என்றனர். ஓகேவா? அடுத்து பாருங்க, தொல்காப்பியர் காலத்தில் டேஸ் சாரியை பெருவழக்காகவும் டேஸ் சாரியை சிறுவழக்காகவும் இருந்தன. அன் சாரியை பெருவழக்காகவும் இன் சாரியை சிறுவழக்காகவும் இருந்திருக்கு. அடுத்து பக்கம் நூற்றி அறுபத்தி ரெண்டில் கடைசி பத்தி மட்டும் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி நோட் பண்ணியிருக்கேன். அடுத்த வினா பாருங்கள், டேஸ் என்னும் புதிய இடைச்சொல் பல்லவர் கால தமிழில் இடம்பெறுகிறது. கில். கில் என்னும் புதிய இடைச்சொல் தான் பல்லவர் கால தமிழில் இடம்பெறுது. அடுத்து பாருங்க, கின்று என்ற இடைநிலை முதன் முதலில் எந்த இலக்கியத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பரிபாடல். பரிபாடலில் தான் கின்று என்ற இடைநிலை வந்து முதன் முதல்ல இடம்பெற்றிருக்கு. அடுத்து செய்கின்ற என்னும் வாய்ப்பாட்டு நிகழ்கால பெயரெச்சங்கள் முழு வளர்ச்சியும் பெருவழக்கும் எவற்றில் எய்தன அப்படின்னா தேவார திருவாசகங்கள். செய்கின்ற என்னும் வாய்ப்பாட்டு நிகழ்கால பெயரெச்சங்கள் வந்து எப்போ வந்து முழு வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா தேவார திருவாசகங்கள் மூலமாக தான் அது வந்து முழு வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து பாருங்க, திருவாசகத்தில் நிகழ்காலத்தை காட்டும் வடிவமாக டேஸ் என்ற வடிவம் காணப்படுகின்றது. சொல்லுகோம், சொல்லுகோம் அப்படின்ற வடிவம்தான் காணப்படுது திருவாசகத்தில். சரிங்களா? நிகழ்காலத்தை சொல்கிறது விதமாக. அடுத்து பாருங்க, நிகழ்காலத்தில் ரகரம் இல்லா வழக்கு டேஸ் நாட்டு வழக்காகும். தென்பாண்டி நாட்டு வழக்கு. சரிங்களா? இது வந்து என்னது? தென்பாண்டி நாட்டு வழக்கு. இந்த பேனா வந்து வேறு பேனா பயன்படுத்தினதுனால பின்னாடி எழுதியிருக்கிறதோட அச்சு அப்படியே எனக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்கள். அதனால தான் சாரி, நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அதை சரி பண்ணிடுறேன். ஓகேவா? அடுத்து பாருங்கள், நிகழ்கால விகுதியான கின்று கிரு தவிர அப்பர் தேவாரத்தில் டேஸ் என்ற விகுதியும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆணின்று என்ற விகுதியையும் அப்பர் தேவாரத்தில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து நான் என்ற சொல் முதன் முதலாக எதில் இடம்பெறுது அப்படின்னா பரிபாடலில் தான். சரிங்களா? இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? கின்று, கின்று அப்படிங்கிற இடைநிலையும் வந்து முதன் முதல்ல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது வந்து எதில் அப்படின்னா பரிபாடலில். அதே மாதிரி நான் என்ற சொல்லும் பரிபாடலில் தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. நான் கின்று. அப்பர் தேவாரத்தில் டேஸ் இருபத்தி ஒன்பது இடத்திலும் டேஸ் முன்னூற்று முப்பத்து ஒன்பது இடத்திலும் வருகின்றன. யான் என்ற சொல் இருபத்தி ஒன்பது இடத்திலும் நான் என்ற சொல் முன்னூற்று முப்பத்தி ஒன்பது இடத்திலும் வருது. அடுத்துள்ள பேஜஸ்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? அடுத்து தமிழன் என்ற சொல்லாட்சியை முதன் முதலாக எதில் காண்றோம் அப்படின்னா அப்பர் தேவாரத்தில் தான் பார்க்குறோம். இந்த ஒன் வேர்டெல்லாம் உங்களுக்கு ஸ்கூல் புக்லேயும் வரும். சரிங்களா? இடையில இடையில வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஒவ்வொரு பாடத்தோட முடிவில் வந்து ஒரு நாலஞ்சு கருத்தாக சேர்த்து பாக்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. இப்போ தமிழன் என்ற சொல், நான் வந்து பரிபாடல், தமிழன் வந்து யார்? அப்பர் தான். அப்பர் தேவாரத்தில் தான் இந்த சொல்லாட்சியை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்து வந்தாச்சு புக்கு. சரிங்களா? கல் விகுதி பதிலீடு பெயர்கள் என்னென்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்பர் தேவாரத்தில் இருக்கக்கூடிய கல் சேர்த்து எழுதி இருக்கக்கூடிய சொற்கள். சரிங்களா? நீர்கள், உங்கள், எங்கள், நங்கள், நீங்கள், இவர்கள். அடுத்து உயர்வு ஒருமை, ஹானரிஃபிக் சிங்குலர், அதுக்கு அப்பர் தேவாரத்தில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகள். அடுத்து நிபந்தனை எச்ச உருபுகளாக பல்லவர் சோழர் காலத்தில் எது எது மிகுதியாக பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னா அல், இல், ஏல். இது வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து கொஸ்டின் ஏரியா, அதனால தான் கியூஏன்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? நிபந்தனை எச்ச உருபுகளாக பல்லவர் மற்றும் சோழர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட உருபுகள் எவை அப்படின்னு கேட்டால் ஆல், இல், ஏல். சரிங்களா? அதுக்கு தான் எடுத்துக்காட்டும் அப்பர் தேவாரத்திலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. எண்ணுதி ஏல், உருகுவித்தால், விடில், இதெல்லாம்.
அடுத்து பாருங்கள், செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு ஏவல் வினைகள் சங்கத்தமிழில் அருகி, இடைக்காலத்தில் பெருகி, தற்காலத்தில் நிலச்சிருக்கான். சரிங்களா? அதை தான் சொல்லியிருக்காங்க செய்யும் என்னும் வாய்ப்பாடு. செய்யேல் வாய்ப்பாட்டு ஏவல் வினைகள் வந்து இடைக்கால தமிழில் தான் அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடைக்கால தமிழில் தாங்க பெரும்பாலும் பெருகி இருக்குது. சரிங்களா? அதுக்கு எடுத்துக்காட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து திருவாசகத்தில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை வழக்கு வந்து முற்றிலும் வேறுபட்ட வடிவில் இருந்திருக்கு. சரிங்களா? பாடிற்றிலேன், தேடிற்றிலேன், ஓடிற்றிலேன் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து இதெல்லாம் நீங்கள் சும்மா ரீட் பண்ணிக்கிட்டால் போதும். பெர்மிஷன் பெர்மிசிவ் வெர்பு அனுமதி வினை பற்றி கொடுத்துருக்குறாங்க. அதை லைட்டாக மட்டும் ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்புறம் என்னென்ன மெய் வந்து ரெட்டை ரெட்டித்த மெய்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா? உடம்படு மெய், ரெட்டித்த மெய், இது எல்லாமே வந்து எத்தனை இடத்துல வந்திருக்கு அப்படின்ற கவுண்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அதனால தான் சும்மா நான் ப்ராக்கெட் மட்டும் போட்டிருக்கேன். அடுத்து வர்ற பக்கங்களில் இரட்டை பன்மை சொற்கள் இரட்டை பன்மை சொற்கள் பற்றி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு அப்பர் தேவாரத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இந்த இது வந்து நம்ம கொஸ்டின் ஏரியாவில் வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இதுக்குரிய எடுத்துக்காட்டுகள்லாம் எந்த இலக்கியத்தில் வந்திருக்கு அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. சரியா? ஆண்பால் விகுதி, உயர்திணை பன்மை, இதுதான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிருந்தேன். பல்லவர் கால பக்தி இலக்கியங்களில் சமஸ்கிருத சொற்கள் வந்து அதிகமாக செல்வாக்கோடு தான் இருந்திருக்கு. சரிங்களா? அதே மாதிரி பல்லவர் கால கல்வெட்டுக்களில் கிரந்தமும் வடமொழியும் எழுத எழுதப்பட்டிருந்திருக்கு. சரிங்களா? பல்லவர் கால கல்வெட்டுக்கள் வந்து எப்படி கிரந்த எழுத்துக்களாலையும் வடமொழி எழுத்துக்களாலையும் எழுதப்பட்டிருந்திருக்கு. அதே மாதிரி அப்பர் தேவாரம் போன்ற இலக்கியங்களில் வந்து சமஸ்கிருத சொற்கள் வந்து ஓரளவுக்கு மட்டும்தான் என்ன செஞ்சுருக்காங்க, தமிழாக்கம் செஞ்சு எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அஷ்டா அஷ் அட்டம் கை, ஹாஸ்டின் அட்டி யானை, முக்தி முட்டி முத்தி, விரதா விரதம் விரதம். இதை வந்து ஓரளவுக்கு தமிழ் படுத்தி எழுதியிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கான எடுத்துக்காட்டுகள். தமிழன் என்ற சொல்லாட்சி, இது கொஷின் நம்ம எடுத்துட்டோம்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ஈஸியாக ஒரு பாடத்தை நம்ம படிச்சிட்டோம் பார்த்தீங்களா? இது நீங்கள் தனியாக உட்காந்து வாசிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக புரியாது. இந்த கொஸ்டின் ஏரியாவை ஜஸ்ட்டு ரெண்டு தடவை மூணு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. கொஸ்டின்ஸை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதை விட எளிமையாக உங்களுக்கு இந்த பாடத்தை படிக்க சான்ஸ் கிடைக்காது. சரிங்களா? ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பல்ல பல்லவர் கால தமிழ் படிச்சிட்டேன் அப்படின்றவங்க, அதாவது இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட்டாக நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் ஒரு தடவை அந்த பாடத்தை படித்ததற்காக சமந்தான். சரிங்களா? படிச்சிட்டேன் அப்படிங்கிறவங்க பல்லவர் கால தமிழ் கம்ப்ளீட்டட், இல்லைன்னா பல்லவர் கால தமிழை நான் படித்து விட்டேன் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம ஓல்டு கொஷின்ஸ்க்கான அனலைசஸ், ஒவ்வொரு வருட வினாத்தாள்கள்லையும் யூனிட் ஒன்லேருந்து எத்தனை வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த அனலைசஸ் தான் பார்க்க போகிறோம். So keep watch my channel. Thank you.